தமிழகம் தலைநிமிர தமிழனின் மூன்றாம் நாள் பயணமாக நமது தலைவர் அவர்கள் செங்கல்பட்டு மண்ணில் பயணத்தை தொடங்கினார். பின் தாம்பரத்தில் ஸ்டாலின் ஆட்சியின் கொடூரங்களை மக்களிடம் வெளிச்சம் போட்டு எடுத்துரைத்தார் நமது தலைவர்.
தமிழகம் வளர்ச்சி அடைந்தது வளர்ச்சி அடைந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே வளர்ச்சி அடைந்திருக்கிறது தெரியுமா? பாலியல் வன்கொடுமையில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பத்தொன்பது சதவீதம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. சூசைடினுடைய தலைநகரமாக சென்னை தான் விளங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வயதானவருடைய கொலைகள் தமிழகத்தில் தான் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். காரணம், போதைப் பொருட்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. போதைப் பொருட்கள் அதிகமாகி போறதுனால் எல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் அதிலே பல படுகொலைகள் நடைபெறுகிறது. இவ்வளவுக்கும் காரணம் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத காரணத்தினால்.